Yes my dear masters, ஆன்ம ஞானம் பெற வேண்டும் என்றால் நமக்கு இருக்க வேண்டியது பண்பு. பண்பில்லாமல் ஆன்ம ஞானம் என்பது நாம பெறவே முடியாது. ஏனென்றால் இந்த பூமியில் நம்மை போல் அனைத்தும் பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. நம்மை மாதிரியே இந்த சக மனிதர்கள் அனைவரும் அவர்களுடைய வளர்ச்சியில் அவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் என்ற ஓர் புரிதல் நமக்கு வரும் போதுதான் நாம் அனைவரையும் நாம் ஒரு கௌரவத்தோடும் ஒரு மரியாதையோடையும் அவங்கள நடத்த முடியும். ஆனா இது எதுவுமே நமக்கு இல்லாததற்கு காரணம் என்ன என்றால் நம்மளுடைய ஈகோ. ஈகோவை விட்டுவிட்டால் மாத்திரமே நாம் ஆன்ம ஞானிகளாக இருக்க முடியும். ஆன்ம ஞானம் பெறுவதற்கு தடையாக இருக்கிறது இந்த ஈகோ. இந்த ஈகோவை போக்கணும்னா என்ன செய்யணும்? நாம் குழந்தைகளாக மாற வேண்டும். அதாவது மனதால் குழந்தைகளாக நம்ம மாறணும். நம்மளுடைய ஞானம், ஜட்ஜ்மெண்ட், அனாலிசிஸ், இது எல்லாத்தையுமே, கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம விட்டு விட்டு நம்மளுடைய அக உலகத்துக்கு நாம சரண்டர் ஆகணும். எப்போ நம்ம சரண்டர் ஆகிறோமோ அப்பொழுது அது அனைத்தும் நமக்கு கிடைத்துவிடும். நாம் ஆன்ம ஞானம் பெற்றிருக்கிறோமா என்பதற்கு ஒரே ஒரு அறிகுறி, நாம் இன்னும் கூட நம் அகங்காரத்தில் இருக்கிறோமா? நம் ஈகோவை வச்சுதான் நம்ம எல்லாத்தையும் பார்க்கிறோமா? எப்பொழுது நாம நல்லது கெட்டது என்ற வேறுபாடை நாம பார்க்கிறோமோ அப்பொழுது நம் ஈகோ இன்னும் இருக்கிறது என்று அர்த்தம். ஏனென்றால் இங்கே கெட்டது என்ற ஒரு விஷயமே இந்த சிருஷ்டியிலோ அதுவும் இந்த பூமியிலோ இல்லவே இல்லை. நம்மளுடைய அகம் இது நல்லது கெட்டது என்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது. இங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் நல்லது கெட்டது என்பது எதுவும் கிடையாது. அவர்களுடைய பரிணாம வளர்ச்சிக்காக இந்த மாதிரியான அனுபவங்கள் அவங்களுக்கு தேவைப்படுகிறது. அதை நாம் நம்முடைய ஈகோவை வச்சு இது நல்லது கெட்டது என்று ஒரு ஜட்ஜ்மெண்ட் நாம கொடுக்கிறோம். இது அனைத்தும் பரிணாம வளர்ச்சியில ஒரு அங்கம் என்று நாம் நினைத்தால் அது கெட்டது என்ற ஒரு பாவனை என்பது நமக்கு வராது. இதுதான் ஆன்ம ஞானம். இந்த நல்லது கெட்டதுல இருந்து நம்ம பூரணமா வெளியில வரணும். அவங்கவுங்க அவங்களுடைய வளர்ச்சிக்காக அந்த வாழ்க்கை பாடங்களுக்காக இந்த மாதிரியான அனுபவங்களை அவங்களே தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார்களே தவிர அதுல வேற எதுவும் இல்லை என்ற ஒரு புரிதல் நமக்கு வர வேண்டும். அந்த new age science of spirituality அதற்குள் நாம் இருக்க வேண்டும் என்றால் பூரணமாக நம்முடைய அகங்காரத்தை நாம் விட்டுவிட வேண்டும். அந்த ஈகோ என்பது ஆன்ம ஞானம் பெறுவதற்கு ஒரு தடையாக இருக்கிறது. அதனால நமக்கு பல அப்டக்கல்ஸ் வருது ஈகோ மூலமாக. அந்த ஈகோ தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுக்குது. ஸோ கண்டிப்பா இந்த ஈகோவை நாம விட்டு விட வேண்டும். எப்பொழுது இங்க ஈகோ விட்டு விடுறோமோ அப்ப நம்முடைய ஆன்ம சக்தியும் மைண்ட் பவரும் அனைத்தும் விருத்தி அடைகிறது. இப்ப நாம நினைக்கிறோம் அங்க இருக்கிறது கெட்டது என்பதனால தானே நான் அதை கெடுதல் என்று நான் நினைக்கிறேன், அது சொல்றேன்னு. அது நமக்கு கெடுதலாக இருக்கலாம், ஆனா அவர்களுக்கு அது ஒரு வாழ்க்கை பாடமாக அமைகிறது. இதெல்லாம் தேவையில்லைன்னு நீங்க சொன்னா எப்படி ஏத்துக்கிறதுன்னா, இதெல்லாமே உண்மையாகவே நல்லது என்று நாம் நினைத்தால் ஆல்ரெடி இந்த பூமி என்பது ஒரு பரிணாம வளர்ச்சியில் இருந்திருக்கணும் இல்லை? மதங்கள் மூலமாகவோ இல்லை இந்த நாடுகள் மூலமாகவோ இத்தனை வேறுபாடுகள் ஏன் வந்திருக்கு? இத்தனையும் இந்த பூமியில் இது நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் அப்ப நம்மளுடைய அகம் என்பது, நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட் என்பது தவறு என்பதை நாம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது அந்த அகத்திலிருந்து நம்ம வெளியில வந்து பணிவுடன் அனைத்தையும் நாம் கௌரவிக்கிறோமோ அப்பொழுதுதான் நம்மை சுத்தி இருக்கிற அனைத்து ஜீவராசிகளின் மேல் நமக்கென்று ஓர் தயை கருணை என்பது இருக்கும். ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் எத்தனை வாட்டி சொல்றோம்னா அது நம் மனசுல பதியணும். மாமிசம் உண்ணுவதை தவறு என்று கூட தெரியாத அளவுக்கு நம்மளுடைய நாகரீகம் இருக்கிறது என்றால் நம்ம நாகரீகத்தை பத்தி என்ன சொல்றது? வேர் ஆல் சிவிலியன்ஸ்? அது ஒரு கேள்விக்குரியன்றே சொல்லணும். மற்றவர்களை நாம் மதிக்காத போது, மற்ற உயிரினங்களை உணவாக நாம உண்ணும் போது இந்த மனித இனம் we are சிவிலைஸ்டுன்னு சொல்றதுக்கு வெக்கப்படணும். அப்ப இப்ப நமக்கு என்னதான் வேணும்? என்ன வேணும்? நம்மை சுத்தி இருக்கும் இந்த ஆன்மாக்கள் அனைத்தையும் நாம் கௌரவிக்க வேண்டும். அதன் மேல் ஒரு கருணை என்பது இருக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த பூமியில் நம்மோடு சேர்த்து அனைத்தும் இந்த ஜீவராசிகள் பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது என்ற உண்மையை நாம் அங்கீகரிக்க வேண்டும். மூன்றாவது, நமக்குள் ஆன்ம ரூபத்தில் இந்த தெய்வம் வசித்துக் கொண்டு இருக்கிறது என்பதை நாம் அங்கீகரிக்க வேண்டும்.
நாம் யாரு? ஜீவாத்மா. கடவுள்னா பரமாத்மா. ரெண்டுத்திலையும் இருக்கிறது ஆன்மாதான். அந்த தெய்வத்தின் ஓர் அங்கமாகவும் தெய்வத்தின் ஓர் துகிலாக ஆன்ம ரூபத்தில் நம் உடலுக்குள் இந்த ஆன்மா வசித்து கொண்டிருக்கும் போது நாமும் கூட கடவுள்களே. தாயை போல பிள்ளைன்னு சொன்னாங்க. அப்ப பரமாத்மாவில் இருக்கும் அந்த ஆன்மாது இங்கேயும் ஒரு துகிலாக இருக்குது என்றால் நாம் கடவுள் இல்லாமல் வேற என்னவாக இருக்க முடியும்? நாமும் கடவுள்களே. அவரவர் வாஸ்தவத்தை அவரவர்களே சிருஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயம் இந்த சேத் வர்க்ஷாப் நடக்கிறதுக்குள்ள உங்களுக்கு 1000 வாட்டி சொல்லப்படும். ஏன்னா அதுதான் உண்மை. முதல் வாட்டி கேட்கிறப்ப வியப்பா இருக்கும். இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கலன்னு நான் இருக்கிறேனே, இந்த வாழ்க்கை நான் நினைச்ச மாதிரி இல்லை, இந்த வாழ்க்கை என் மேல் திணிக்கப்பட்டு இருக்கு, இதை வந்து ரொம்ப கஷ்டமா அநியாயமா தலைவிதி, இது என் கர்மா என்று இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்க என்னமோ இங்க வந்து எல்லாத்தையும் நமக்கு நாம் இதை சிருஷ்டித்து கொண்டிருக்கிறோம்னா அது உண்மையானால் இந்த மாதிரி எல்லாம் நான் ஏன் எனக்கு சிருஷ்டித்து கொண்டிருப்பேன்? இது என் சிருஷ்டியானா அது எனக்கு விருப்பப்பட்டதாக இருக்கணும் இல்ல? இந்த கேள்விகள் அனைத்தும் நமக்கு வரும். இது வந்து மைண்ட்ல இருந்து வர கேள்விகள். ஆனா நமக்கு நாம் சிருஷ்டித்து கொண்டவை ஆன்ம ரீதியில் இருந்து நாம் சிருஷ்டித்து கொண்டது. எப்பொழுது நாம் இந்த தாகம் இல்லை ஆன்மா என்று நாம் புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுது இந்த ஆன்மாவின் திட்டங்கள் நமக்கு புரியும். இல்லை என்றால் இந்த உலகளாவிய வாழ்க்கையில் இந்த மைண்டை வச்சுக்கிட்டு இந்த சொசைட்டிக்கு ஏற்றவாறு நாம் இருக்க வேண்டும் என்றுதான் நாம நினைப்போம். எவ்வளவும் கஷ்டப்பட்டு இங்கே நாம் பிறவிகள் எடுத்தது ஞானத்தை பெறுவதற்கு. இந்த பூமியில் நாம் பிறந்தது பல கோணங்களில் இந்த வாழ்க்கையை ரசிப்பதற்கும் ஆனந்தமாக இருப்பதற்கும் மட்டுமே. இந்த ஆன்ம ஞானத்தை பெறுவதற்கும் இந்த ஆனந்தமாக இருப்பதற்கும் வேண்டிய சர்வ சக்தி சாமர்த்தியங்கள் அனைத்தும் நமக்குள் இருக்கின்றன. எதை வேண்டுமானாலும் சாதித்துக் கொள்ளும் திறன் என்பது நமக்கு இருக்கிறது. இதை அனைத்தும் நம் சைத்தன்ய பரிணாம வளர்ச்சிக்கு இருக்கிறது என்று நாம் நம்ப வேண்டும். ஏனென்றால் சைத்தன்ய பரிணாம வளர்ச்சி என்பது ஒருத்தர் நமக்கு கொடுக்கறது கிடையாது, ஒரு குரு நமக்கு அளிக்கிறது கிடையாது, நாம் பிச்சை எடுத்து வாங்கிக் கொள்வது கிடையாது. அவர்களுக்கு அவர்களே பெற வேண்டிய ஓர் வித்தியை.
அப்ப அவர்களுக்கு அவரை பெற வேண்டும் என்றால் நீங்க ஏன் வந்து இங்க இந்த கிளாஸ் எல்லாம் சொல்றீங்கன்னு உங்க மைண்ட் வாய்ஸ் இது வரைக்கும் கேக்குது. நாங்க இங்க வகுப்புகள் சொல்வதற்காக வரல, இது ஜஸ்ட் ஒரு வேக்கப் கால். இது அனைத்தும் இருக்கிறது என்ற ஒரு தகவலைத்தான் இங்க நாங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது எப்படின்னா, விமான பயணத்தின் போது ஏர் ஹோஸ்டஸ் வந்து சொல்லுவாங்க, சீட் பெல்ட் எப்படி போட்டுக்கணும், உங்க கேட்ஜெட்ஸ் எல்லாம் சைலண்ட்ல வைக்கணும், ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா அந்த மாஸ்கை எப்படி யூஸ் பண்ணணும், இல்லை ஒரு ஜாக்கெட்டு இல்லை ஏதாவது இருக்கும், அது எமர்ஜென்சி எப்படி யூஸ் பண்ணணும், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து விமான ஓட்டுநர்கள் கிடையாது, ஜஸ்ட் அந்த தகவல்கள் அங்க சொல்றாங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி தான் நாங்களும் ஒரு ஏர் ஹோஸ்டஸ் எப்படி தகவல்கள் சொல்றாங்களோ அதே மாதிரி இந்த தகவல்கள் சொல்றதுக்கு தான் நாங்க இங்க இருக்கிறோம். இது அனைத்தும் இருக்கு என்று ஞாபகப்படுத்துறோம். இந்த ஆன்மீக குருமார்கள் ஆகட்டும், மதத்தை வியாபிக்கும் நபர்கள் ஆகட்டும், இவங்களால நம்மளுடைய வாஸ்தவத்தை சிருஷ்டிக்கவே முடியாது. நம்மளால அவர்கள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை என்பது எந்த உயர்வும் பெறாது. அது அவர்கள் மூலமாக நம் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் என்பது வரும் என்றால் இந்த நேரத்துல இப்போ இத்தனை வருடங்களுக்கு இந்த பூமியில எப்பவோ பல மாற்றங்கள் வந்திருக்கணுமே, வரலையே. ஏன் இந்த 21ஆம் நூற்றாண்டில் கூட நம் பூமி என்பது போரை நோக்கி செல்லுமோ என்ற ஒரு அச்சத்தில் தானே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த மாதிரி இருக்கு? சோ இத்தனை வருடங்களாக இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் பூமியில் ஒரு மாற்றம் என்பது வரலை என்றால் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய யோசனை மூலமாக நம் வாழ்க்கையில் பல நிகழ்வுகளை நாமே தான் நம்மளுடைய ஆன்ம ரீதியாக அனைத்தையும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இதுல நம்ம வந்து அடுத்தவரை பார்த்து போட்டி பொறாமை என்பது படவே கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னுடைய நிலையில் தான் தனித்துவம் பெற்று இருக்கு. ரெண்டாவது, அந்த பொறாமைப்படும் போது நமக்குள்ளே இருந்து வரும் அந்த அந்த ஆன்ம சக்தி என்பது தடைகளை விதிக்கும்.
இது அனைத்தும் நமக்கு நெகட்டிவ் குணங்கள். அந்த நெகட்டிவ் குணங்கள் இருக்கும் போது ஆன்மீகமா நாம முன்னேற முடியாது. அவர்களை பார்த்து இது போல் நாமும் வர வேண்டும் என்ற ஒரு முன்னோடியாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர, அவர்களுக்கு மாத்திரம் ஏன் இது வந்திருக்கு, அவர்கள் மாதிரி நானும் கூட எனக்கும் வரணும், அது போட்டி பொறாமையோடு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக போட்டி பொறாமையை விட்டுவிட்டு ஒரு பணிவோடு நாம் இருந்தே ஆக வேண்டும். சோ நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக நாம் யார் மேலும் சார்ந்திருக்க தேவையில்லை. நாம எப்பொழுது இது அனைத்தும் சரி என்று நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோமோ அது அனைத்தும் நம் அக உலகத்துக்கு போய் செல்லும். சரி, இது வரைக்கும் நம்ம இதெல்லாம் தவறுன்னு சொன்ன என்னால ஒத்துக்க முடியலன்னு சொன்னா சரி ஒத்துக்காதீங்க, ஒத்துக்கவே வேண்டாம். எது எல்லாம் நல்லது என்று உங்களுக்கு படுகிறதோ அதை அனைத்தையும் அனுசரித்து பாருங்கள். அதிலே இருந்து ஓர் நன்மை என்பது கிடைக்கதா என்பதை பிரயோகமாக செய்து பாருங்கள். இது நல்லது இது கெட்டது என்ற வேறுபாட்டுக்கு நாம் இருக்கிறப்போ நல்லதுன்னு சொல்லி எதெல்லாம் நாம நினைக்கிறோமோ அதை அனைத்தையும் நாம் செயல்படுத்த வேண்டும். அப்படியாவது நமக்கு நல்ல செயல்கள் வரும், அதையாவது நாம செய்யலாம். நாம இந்த முன்னேற்ற வளர்ச்சி அடைவதற்கு இந்த உலகளாவிய, அதாவது இந்த பாலிடிக்ஸ் ஆகட்டும், கிளைமேட் ஆகட்டும், இல்லை நம்ம சமுதாயம் ஆகட்டும், அது எப்படி வேண்டாமானாலும் இருக்கட்டும், அதை நாம விட்டு விட வேண்டும். அது நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு எந்தவித தடையாகவும் இருக்காது. நம்மளுடைய கண்ணோட்டம் முழுவதும் நம்மளுடைய ஞானத்தை பெருக்கிக் கொள்வதில் நாம் இருக்க வேண்டும். எப்பொழுது அதை நோக்கி நம் பயணம் இருக்கிறதோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பௌதிக வாழ்வில் பல மாற்றங்கள் என்பது உருவாகும். முதலில் நாம் எதனை வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதனை முதலில் நாம் இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்க வேண்டும். எனக்கு அதீதமான செல்வம் வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நம் கிட்ட இருக்கிற அந்த செல்வத்தை நாம் மற்றவர்களுக்கு பகிர வேண்டும். எனக்கு ஞானம் வேண்டும் என்றால் நான் மற்றவர்களுக்கு இருக்கிற ஞானத்தை கொடுத்தால் மட்டுமே அதற்கு மிஞ்சின ஒரு ஞானம் என்பது நமக்கு வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் ஒரு அன்பு நமக்கு வேண்டும் என்றால் முதலில் நாம் அன்பை செலுத்த வேண்டும். ஒரு நட்பு என்பது நமக்கு வேண்டும் என்றால் முதலில் நாம் நம் நட்பை மற்றவர்களுக்கு தர வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்களும் நம்மோடு நட்புடன் பழகுவார்கள். ஆனா நாம நம்ம கிட்ட இருந்து எதுவும் கொடுக்காம அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்ப்பது என்பது கூடாது.
நம் கிட்ட இருக்கிறத நம்ம கொடுத்துட்டா அது மறுபடியும் நாம எப்ப பெறணும் என்ற ஒரு சந்தேகம் கூட வேண்டாம். நாம் இந்த பிரபஞ்சத்துக்கு எதனை கொடுக்கிறோமோ அது மறுபடியும் 10 மடங்காக நமக்கு வந்து சேரும். அது பாசிட்டிவ் எண்ணங்கள் ஆகட்டும், நெகட்டிவ் எண்ணங்கள் ஆகட்டும். அதனால்தான் எப்பவுமே பாசிட்டிவா இருக்கணும். நம்ம தலைவர் கூட சொல்வாரு, நான் யோசிக்காம பேச மாட்டேன், பேசின பிறகு யோசிக்கிறதுக்கு அதுல எதுவும் இருக்கக்கூடாதுன்னு. அதே மாதிரிதான் யோசிக்கிறதுல கூட ஒரு டிசிப்ளின் என்பது இருக்கணும். நாம என்ன யோசிக்கிறோம், இந்த யோசனை இப்பொழுது தேவையா? ஏன்னா யோசனை என்பது மனம் செய்யறது, மனம் என்பது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, மனதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம போய்விட்டோம். அதுல இருந்து நாம் வெளியில வரணும். அதற்காக தியானம். மனதை மீறி நம் செயல்கள் இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் இதையெல்லாம் நினைக்கிறோமோ, இதுக்கேற்றவாறு நம் வாழ்க்கை இருக்கிறதோ, அப்பொழுது அந்த மாற்றங்கள் என்பது தானாகவே வந்து கொண்டு இருக்கும். ஸோ இதற்கு நமக்கு என்ன வேண்டும்? எந்த விதமான சந்தேகங்களும் பயங்களும் இருக்கக்கூடாது. பயம் எதற்கு? நம்ம என்ன போருக்கா போக சொன்னோம்? நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு தியானம் பண்ண சொன்னோம், இல்லை ஞானத்தை பெற சொன்னோம். இதற்கு பயம் தேவையில்லை. நமக்கு எல்லாத்துக்குமே பயம் பயம் பயம். சந்தேகங்களும் பயத்தையும் நாம விட்டு விட்டா நம்மளுடைய வாழ்க்கை என்பது ஆனந்தமாக இருக்கும். பிறர்களுடைய குணங்களை நாம் எதனை பாராட்டுகிறோமோ அதை பாராட்ட பாராட்ட அந்த குணங்கள் நமக்குள்ளே வளரும். அனைத்துக்கும் பாராட்டு தெரிவிக்க வேண்டும். பாராட்டு தெரிவிப்பதன் மூலம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்பது நமக்குள்ளே உருவாகும். அதை நாம் மெச்ச மெச்ச அந்த குணங்கள் நமக்குள்ளேயும் ஊடுருவும், நமக்குள்ளேயும் அந்த குணங்கள் மலரும். அதுக்காக தான் நல்லவங்களை பத்தியே பேசணும். ஏன் மகாத்மா காந்தியை பத்தி பேசுறோம்? ஏன் மதர் தெரசாவை பத்தி பேசுறோம்? ஏன்னா அவர்கள் போல் நாம் பேச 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 அந்த மாதிரி அந்த தன்னலம் இல்லாத ஒரு சேவைக்கு நம்மளாலையும் வர முடியும். நீ எதுவாக யோசிக்கிறாயோ அதுவாகவே நீ மாறி விடுவாய் என்பது இயற்கையின் நியதி. அதற்காகத்தான் நல்லதையே நாம் நினைக்க வேண்டும், நல்லதையே பார்க்க வேண்டும், நல்லதையே பேச வேண்டாம். இதைத்தான் காந்தியினுடைய 3 குரங்குகளும் சொல்லுது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? அவன் பாரு எப்படி ஏமாத்தி இருக்கிறான், அவன் பாரு எப்படி கொள்ளை அடிச்சிருக்கிறான், இவன் பாரு பிக் பாக்கெட்டிங், அவனுக்கே தெரியுமா எப்படி அடிச்சிருக்கிறான். இதை நம்ம ரசிக்கிறோம். அது நல்லதா?
என்னமா சொல்றான்ப்பா, என்னமா செய்யறான்ப்பா, எவ்வளவு வாட்டமா திருடுறான் பாரு, அதை நாம ரசிக்கிறோம். அது கெடுதல். அடுத்த ஒரு ஐடியா, பொருளை நாம் அவர்களுக்கு தெரியாமல் எடுப்பதோ திருடுவதோ அது தவறு. அதில் ஓர் நுட்பம் இருக்கலாம், அதில் ஓர் கலை இருக்கலாம், ஆனாலும் அது ரசிக்கப்பட வேண்டியதல்ல. நாம் எதை ரசிக்கிறோம், எதனை பார்க்கிறோம், எதனை பாராட்டுகிறோம் என்பதன் மேல் நமக்கென்று ஒரு அவேர்னஸ் இருந்தே ஆக வேண்டும். இதை அந்த குணங்கள் நாம் பாராட்டும் போது, அந்த நல்ல குணங்கள் நமக்கு வரும் போது நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி என்பது உயர்கிறது. இது எல்லாமே இந்த ஃப்ரீக்குவன்சியும் இந்த ஆற்றலையும் இந்த எனர்ஜியும் பெருக்கிக் கொள்வதற்காகத்தான். எப்பொழுது நம் ஃப்ரீக்குவன்சி மாறுகிறதோ நம் அக உலகத்தில் பல மாற்றங்கள் உருவாகுகிறது, பல அசைவுகள் உண்டாகுகிறது. இதுவரைக்கும் அக உலகம் இருந்தது இருக்கிறது என்றது நமக்கு தெரியாது. எப்பொழுது இதை நாம் தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோமோ, அக உலகத்துக்குள் இந்த பயணம் நாம் செய்ய வேண்டும் என்று நாம் எப்பொழுது நினைக்கிறோமோ, அக உலகத்தின் கதவுகள் நமக்காக திறக்கப்படுகின்றன. நாம் அதில் செல்ல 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 அதுல பல விஷயங்கள் நாம பெற்றுக்கொள்கிறோம். இது அனைத்துக்கும் என்ன வேண்டும்? நம் ஃப்ரீக்குவன்சியை நாம் பெருத்திக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இப்பவும் நாம கூட அந்த சேத்தென்ற அந்த பெயர் சொல்றப்பவே அந்த வைப்ரேஷன் என்பது எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. நேற்று அந்த 20 நிமிஷம் தியானம் என்பது அவ்வளவு நல்லா இருந்ததுன்னு சொன்னதுக்காகத்தான் இன்னிலிருந்து நாம் அதை 30 நிமிஷமா ஆக்கியிருக்கிறோம். கண்டிப்பாக தியானம் செய்துவிட்டு